நாட்டின் சில பகுதிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்ப்பு கூறியுள்ளது அந்த வகையில் மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மாத்தரை புத்தளம் நுவரெலியா மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டர் வரையில் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது மேலும் மேல் சப்ரகமுவ வடமேல் மத்திய மாகாணங்களிலும் காலி மாத்திரை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் ஊவா மாகாணம் மற்றும் அம்பாறை மாவட்டத்தின் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது மேலும் மத்திய மலை நாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு வடமத்திய வடமேல் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மனுதியாலத்திற்கு முப்பது தொட நாற்பது காற்று வீசக்கூடும் இதேவேளை இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் ஏற்படும் அனர்த்தங்களை குறைப்பதற்கு தேவையான பாதுகாப்பு முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது